லோகவீரியம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி கிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். இந்த பல வருஷ கனவு இன்று நிறைவேறியது ஒரு சந்தோஷத்தின் வெளிப்பாட்டாக இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். கோடி ரூபாய் நாம் வைத்திருந்தாலும் ஆன்மீக சார்ந்த விஷயத்தையும் இறை சார்ந்த விஷயத்தையும் இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு எவராலும் செய்ய முடியாது என்பது என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. கையில் ஒரு ரூபா கூட இல்லாமல் அம்பலம் கட்டி பூஜை போட்ட காலங்கள்லாம் உண்டு. பிறகு கையில் பணம் இருந்தும் பூஜை போட முடியாத சூழ்நிலைகளும் உண்டு. இதெல்லாம் கடந்து வந்திருக்கோம். அதனால் இறை சார்ந்த விஷயத்தில் என்றுமே எல்லாமே நம்மளால தான் நடக்குதுன்னு எவன் ஒருவன் நினைக்கிறானோ இறைவன் அந்த மனிதனுக்கு ஞானத்தையும் அனுபவத்தையும் கற்றுக் கொடுத்து விடுகிறான்.
செண்டை கொட்ட உடல் சிங்கி தட்டகது கண்ட தொட்டு பகிரண்ட முட்ட உந்தன் அன்பு மொட்டு விட துன்பம் விட்டு விட என்ன கட்டுப்பட இன்பம் வட்டமிட சிவ சிவ சைவமும் ஹரிஹரி வைணவம் இரு இனம் வளம் வரும் அழகிய திருத்தல பொறுமலையே குருமலையே அறிவாய் அதை அடைந்தால் துயரில்லையே பொதுவாய் சிவன் மகனே திருமொழியாய் வருவாய் ஹரிசுதனே அனுதினமும் அருள் தருவாய்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் நன்றி சொல்கிறோம். ஐயப்பன் பூஜையை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த, கலந்து கொண்ட, பங்கு பெற்ற அனைவருக்கும் மிக்க நன்றி, மனமார்ந்த நன்றி. லோகவீரியம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி கிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யகம். இந்த பல வருஷ கனவு இன்று நிறைவேறியது ஒரு சந்தோஷத்தின் வெளிப்பாட்டாக இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். ஒரு குழந்தை நடனம் ஆடினதை நீங்கள் பார்த்துருக்கலாம். அவ்வளோ கூட்டத்துக்கு மத்தியில்.
ஒரு சின்ன குழந்தை பயம் அறியாமல் அந்த சத்தத்தை பெருசாக பொருட்படுத்தாமல், குழந்தைன்னா சத்தத்தை பார்த்தா கத்தும், பயப்படும், கூட்டத்தை பார்த்தா அழும். ஒரு குழந்தை நடனம் ஆடியதை நீங்கள் பார்க்கலாம். ஐயப்பனுடைய அனுகிரகத்தால் மிகப்பெரிய வெற்றி. அனைத்து ஊர்களிலும் மழை. சென்னையில் அன்று நம் பூஜை செய்த இடத்தில் மட்டும் மழை இல்லை. அதுதான் ஒரு அதிசயம். உண்மையிலே அது ஒரு பெரிய அதிசயமாக பார்க்கிறேன். ஞானத்தை போதிக்கக்கூடிய தர்மசாஸ்தா ஒரு நிமிடம் வந்து போனதாக நாங்கள் உணர்ந்தோம் அந்த நேரத்தில்.
பாலபிஷேகம், நெய்யபிஷேகம், மலரபிஷேகம், தேனபிஷேகம், சந்தனபிஷேகம்.
ஏனென்றால் கோடி ரூபாய் நாம் வைத்திருந்தாலும் ஆன்மீக சார்ந்த விஷயத்தையும் இறை சார்ந்த விஷயத்தையும் இறைவனுடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு எவராலும் செய்ய முடியாது என்பது என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. கையில் ஒரு ரூபா கூட இல்லாமல் அம்பலம் கட்டி பூஜை போட்ட காலங்கள்லாம் உண்டு. பிறகு கையில் பணம் இருந்தும் பூஜை போட முடியாத சூழ்நிலைகளும் உண்டு. இதெல்லாம் கடந்து வந்திருக்கோம். அதனால் இறை சார்ந்த விஷயத்தில் என்றுமே எல்லாமே நம்மளால தான் நடக்குதுன்னு எவன் ஒருவன் நினைக்கிறானோ இறைவன் அந்த மனிதனுக்கு ஞானத்தையும் அனுபவத்தையும் கற்றுக் கொடுத்து விடுகிறான். எதுவுமே நம்மளால இல்லை, ஏதோ ஒரு சக்தி நம்மளை இயக்குதுன்னு என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அருளை வாழி இறைக்கிறான் என்பது உண்மை. அனைவருமே இறை சார்ந்த விஷயத்தில் மிகப்பெரிய ஞானம் பெற்று தெளிவு பெற்று இறை அனுகிரகம் பெற்று வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். இங்கே எல்லாருடைய பிரச்சனை என்னென்னா, யாருன்னா நம்ம வாழ்க்கையை மாற்றிட மாட்டாங்களா, யாருன்னா உதவிட மாட்டாங்களா, எதனா ஒரு குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி நம்மளை காப்பாற்றிடாதா, இல்லை இந்த வருஷமாச்சு 2025 நல்லா இருந்துடாதா, இப்படி பல கனவுகள் பல கேள்விகள். ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய பல பேர், ஏன்டா அந்த இடத்த போய் வாங்கணும், ஏன்டா இஎம்ஐக்கில் போய் லோனை வாங்கணும், அவசரப்பட்டு செஞ்சிட்டமேன்ட்டு காலத்துக்கும் நாம் கஷ்டப்படக்கூடிய நபர்களை வாடிக்கையாளர்களாக நான் அனுதினமும் சந்திக்கிறேன். என்னைக்குன்னா நம்ம வாழ்க்கையில் ஒரு நாள் விமோச்சனம் கிடைச்சிடாதா, ஏதோ ஒரு புள்ளியில் நம்ம வாழ்க்கை மாறிடாதா, ஏதோ ஒரு கடைக்கோடியில், ஏதோ ஒரு கிராமத்தில், ஏதோ ஒரு குக்கிராமத்தில் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கை மாறிவிடாதா இந்த வீடியோவை பார்த்து என்ற நோக்கத்தில் தான் நானும் பேசி கொண்டிருக்கிறேன். எவ்வளோ பேர் இந்த பூலோகத்தில் பிறந்தாங்க, ஆனால் ஒரு சிலர் மட்டுமே உலக நன்மைக்காகவும் உலக மக்களுக்காகவும் வந்தாங்க. நேருஜி, காந்திஜி, அம்பேத்கர், வஉசி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எவ்வளோ பேர் நாட்டுக்காக தியாகம் செய்தார்கள். ஐம்புலன்களை சரியாக கொடுத்திருக்க இந்த இறைவன் நாம் என்ன இந்த உலகத்துக்காக கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி போன்ற ஆலயம் சார்ந்த விஷயங்களை நாம் மக்களுக்கு தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே இதை நாம் பதிவு செய்து வருகிறோம். என்னுடைய வெற்றி என்பது பொருளாதாரத்தில் அல்ல. என் வீடியோ பார்த்து ஒருத்தர் ஜெயிச்சிட்டாலே அது என்னுடைய வெற்றி என்று கருதக்கூடிய நான்
தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா. விழியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உனை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா, மனமே உன் மலர்பீடம் சரணம் ஐயப்பா. சுத்தச் சுடர்மணியே பக்தி பசுங்கனியே, நித்த பௌர்ணமியே என் சித்த குளிர்பனியே,
சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா, சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா.
சரணம் ஐயப்பா.
இந்த ஐயப்பனுடைய அனுகிரகம், இந்த பூஜை நடந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஐயனுடைய அனுகிரகம் அனைவருக்கும் சென்றடையட்டும். அந்த தர்மசாஸ்தாவின் அனுகிரகம் இந்த வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் இந்த 2025 புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் மத்தாப்பு பொங்க மிகப்பெரிய சாதனையை நீங்கள் பெற வேண்டும், பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். எந்த இடத்திலும் நீங்கள் தோண்ட விடாமல் மலையே எரிமலையே ஆனாலும் எதிர்த்து நின்று போராடக்கூடியவர்கள் தான் இந்த சம்பத் சுப்பிரமணியன் ஃபாலோவர்கள். எதுக்கும் அஞ்சக்கூடாது. நான்லாம் பார்க்காத துன்பமும் நான் தாண்டி வராத தடைகளுமே கிடையாது. தடைக்கல்லை படிக்கல்லாக மாற்றுவோம் அப்படின்ற தலைப்பில் நான் 4வது படிக்கும்போதே பேசி ஸ்டேட் லெவலில் 2வது இடத்த பிடிச்சேன் பட்டிமன்றத்தில். தடைக்கல்லை படிக்கல்லாக்குவோம் அப்படின்ற ஒரு தலைப்பு. தடை என்றால் என்னவே என்று தெரியாத வயதிலே தடைக்கல்லை படிக்கல்லாகும் என்று பேசிய நான் பல தடைகளை தாண்டி வந்த பிறகு எப்படி இருந்திருக்கும் பார்த்துக்குங்க. அதனால் சில பேருக்கு நான் பேசுகிறது ஆட்டிடியூடாவோ குரல் வந்து ஹை பிச்சில் போகிறதுனால ரூடாவோ தெரியும். ஆனால் பழகியவர்களுக்கு மட்டுமே தெரியும். இது ஒரு பலாப்பழம் மாதிரி, மேலே முள் உள்ள சொல்லணும். ஏன்னா சில இடத்தில் நாம் சில கருத்துக்களை ஸ்ட்ராங்காக தான் பதிய வச்சாகணும். ஒருத்தர் ஸ்டாண்ட் எடுக்காத போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், பைக்கில் hello sir excuse me please அப்படின்னு கூப்பிட்டா அவர் திரும்பி பார்க்க மாட்டார். அந்த இடத்தில் நீங்கள் அவரை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தால் ஏய் அப்படின்னு தான் கூப்பிட்டாகணும். ஓயின்னு அப்படின்னு கூப்பிடும்போது அவர் திரும்பி திரும்பி பார்ப்பார். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாண்டுன்னு சொல்லும்போது ஸ்டாண்ட் எடுப்பார். நீங்கள் ஓயின்னு கூப்பிட்டதோ ஹோயின்னு கூப்பிட்டதோ ஏன்னு கூப்பிட்டதோ அந்த தப்பு கிடையாது. ஏனென்றால் அந்த இடத்தில் நீங்கள் கூப்பிட தவறி இருந்தால், அவர் கீழே விழுந்திருந்தால் அவரை அதுக்கப்புறம் காப்பாற்றுறது கஷ்டம். பானை உடைந்த பிறகு ஒட்ட வைப்பது கஷ்டம். சில இடத்தில் சில கருத்துக்களை நாம் ஸ்ட்ராங்காக சொல்ல வேண்டிய கடமையில் கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆனால் நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்தையும் நீங்களும் சில விஷயங்களை யோசித்து அது சரி என்று பட்டால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். என்னுடைய நோக்கம் இந்த பூலோகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த இறைவன் என்னை அமைத்திருப்பதாக நான் உணர்கிறேன். நிச்சயமாக என்னை ஃபாலோ பண்ணுறவங்களை ஜெயிக்க வைக்காமல் இந்த ஆட்டம் நிற்காது. அதனால் அனைவருக்கும் சிறந்த விஷயத்தை நான் தொடர்ந்து கொடுக்க போகிறோம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த sitharyugam நேயர்கள் மிகவும் பாக்கியசாலிகள் என்று கூட நான் சொல்லுவேன். நிறைய விஷயத்தை கொடுத்துட்டு வரோம். அடுத்த 200வது வீடியோவை நோக்கி பயணிக்கிறோம். 100 வீடியோ முடிச்சிட்டோம். இப்போ 200 வீடியோ இன்னும் ஒரு 3 மாதத்தில் நம்ம முடிக்க போகிறோம். ஸோ அனைவரும் நலமுடன் வாழ வேண்டும்.
செண்டை கொட்ட உடல் சிங்கி தட்டகது கண்ட தொட்டு பகிரண்ட முட்ட உந்தன் அன்பு மொட்டு விட துன்ப விட்டு விட என்ன கட்டுப்பட இன்ப வட்டமிட சிவ சிவ சைவமும் ஹரிஹரி வைணவம் இரு இனம் வளம் வரும் அழகிய திருத்தல பொறுமலையே குருமலையே அறிவாய் அதை அடைந்தால் துயரில்லையே பொதுவாய் சிவன் மகனே திருவொளியாய் வருவாய் ஹரிசுதனே அனுதினமும் அருள் தருவாய்.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா பந்தள ராஜா ஐயப்பா பம்பா வாசா ஐயப்பா சாமியே ஐயப்பா ஐயப்பா சாமியே ஐயப்பா ஐயப்பா சாமியே.
தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா.
பாண்டியேஷ வம்சதிலகம் கேரளே கேலி விக்கிரகம் ஆர்த்தத்ராண பரம் தெய்வம் சாஸ்தாரம் பிரணமாம்பியகம் என கூறி ஐயப்பனுடைய அனுகிரகம் அனைவருக்கும் சென்றடைய வாழ்த்துக்களும். 2025 புத்தாண்டு மிகப்பெரிய மத்தாப்பாக பொங்க வாழ்த்துக்களும் கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.